ஓம் சக்தி. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் ஓரங்கூர் ஓரங்கூர் அப்பா ஓரங்கூர் கிராமம் ராமசாமி கனகவள்ளி தம்பதிகள் திருமணமாகி நான்கு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து இரண்டு அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இரண்டாவது மாதம் சாப்பிட்டு அதே வாரத்திலேயே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து வேண்டுதல் கடனை செலுத்த வந்திருக்காங்க. அம்மனுக்கு தேங்காய் பழம், பூ மாலை, பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. நான்கு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு இரண்டாவது மாதமே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகள் நித்த நித்தம் உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. பச்சை பயிர் பிரசாதத்தின் மூலியமாகவும் கும்பப்படையில் பிரசாதத்தின் மூலியமாகவும் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு இந்த மகமாயி உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.